Good morning friends. இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காருண்யா ப்ளஸோட ட்ரா நம்பர் எழுநூற்றி முப்பத்தஞ்சுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் ஐம்பது பாஸ் ஆயிருந்துச்சு, அறுபத்தி ஒன்று பாஸ் ஆயிருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி பதினாறு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அது கீழே இருக்கக்கூடிய நம்பர் நாற்பத்தி ஆறு. நான் எடுத்தது ஒன்று ஆறு, அவங்க எடுத்தது நாலு ஆறு ஆல் போர்டில். ஸோ ஆறு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்ததுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்று ஒன்று ஆறு தான் எடுத்திருந்தேன். இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் ஐம்பத்தி ரெண்டு அறுபது ஐநூற்றி ரெண்டு அறுநூற்றி ஒன்று, அதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா அறுபத்தொன்று சைபர் ஆறு ஏழு ஏழு ஆறு இருக்குது. ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறு. இங்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது அறுபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரலாம் அப்படின்னு அவங்க எடுத்தது எட்டு ஆறு. ஸோ எட்டு ஆறு ஆல் போர்டில் வந்ததுனால, அது பிசியில் எண்பத்தாறு வந்ததுனால இன்றைக்கி ஆல் போர்டில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் அஞ்சு வந்துச்சுன்னா எழுபத்தி அஞ்சு அல்லது ஐம்பத்தி ஏழு வர சான்சஸ் இருக்கும். ஐம்பத்தி ஏழு அல்லது எழுபத்தி அஞ்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி நாலு வந்திருக்கு, அதாவது நாற்பத்தி ஆறு வந்திருக்கு. ஸோ முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது அறுபத்தி மூணாக பாஸ் பாஸ் ஆக சான்சஸ் இருக்கும். ரெண்டு நம்பர் மைண்டில் வச்சுக்கோங்க, அறுபத்தி மூணு ஐம்பத்தி ஏழு. அறுபத்தி மூணு ஆறு வந்துச்சுன்னா அறுபத்தி மூணு, அஞ்சு வந்து ஐம்பத்தி ஏழு வர சான்சஸ் இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி எடுத்திருக்க சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி ஒன்று அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஆறு ஜீரோ ஒன்று, அந்த ஆறை பேஸ் பண்ணியே பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு ஆறு, அந்த நாலை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஒன்று மூணு நாலு. இன்றைக்கான ரிசல்ட்டு ஒன்று மூணு நாலு அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். நல்லா பார்த்துக்கோங்க. அறுநூற்றி ஒன்று நானூற்றி எண்பத்தி ஆறு நூற்றி முப்பத்தி நாலு வந்தால் நூற்றி முப்பத்தி நாலு வர சான்சஸ் இருக்கலாம், அந்த மாதிரி வந்துச்சுன்னா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டு அறுநூற்றி ஒன்று, சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர் ஆறுநூறு, ஆறு அப்படிங்கிறது சி போர்டு ஆறு. அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு நாலு சி போர்டு நாலு. சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஆறு நாலு வரணும். சி போர்டில் ஒன்று ஆறு நாலு, சி போர்டு நாலாக இருந்துச்சு அப்படின்னா பதினாலு வரலாம், முப்பத்தி நாலு வரலாம், அறுபத்தி நாலு வரலாம், எண்பத்தி நாலு வரலாம். ஏன்னா நம்ம ஒரு நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு நம்பர் பாஸ் ஆகுது. அதனால் இப்படி வந்துச்சுன்னா நூற்றி முப்பத்தி நாலு வரணும், நூற்றி முப்பத்தி நாலு தான் வரணும். இல்லை அப்படின்னா இப்படி எடுத்தாங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி நாலு வரணும். நூற்றி அறுபத்தி நாலு இங்கே பார்த்தோன்னே தெரியும், ஒன்று ஆறு நாலு. அதனால் நூற்றி அறுபத்தி நாலு அல்லது நூற்றி முப்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா ஏ போர்டில் ஆறு பாஸ் ஆகிருக்கு, நாலு பாஸ் ஆகிருக்கு. ஏ போர்டில் ஆறு, ஏ போர்டில் நாலு. இப்போ ஏ போர்டில் நெக்ஸ்ட் என்ன வரணும்? ஒன்று வரணும். அப்போ ஒன்று வந்துச்சு, சி போர்டில் நாலு வந்துச்சுன்னா ரிசல்ட்டு ஒன்று மூணு நாலு. இன்றைக்கான ரிசல்ட்டு நூற்றி முப்பத்தி நாலு தான் வரணும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஆல்ரெடி இப்போ நான் அங்கே கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மூணு அல்லது ஏழு அஞ்சு அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஆறு மூணு ஏழு அஞ்சு வந்துச்சுன்னா அதை பேஸ் பண்ணி வரலாம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மூணு வந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஆறு மூணு இருக்குது. அந்த ஆறு மூணை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஆறு மூணு ரெண்டு இருக்குது, ஆறு மூணு ஏழு இருக்குது, ஆறு மூணு ஜீரோ இருக்குது. இங்கேயும் ஆறு மூணு ரெண்டு. ஸோ ஆறு மூணு வந்துச்சுன்னா ஆறு மூணை பேஸ் பண்ணி ஏழு ரெண்டு ஜீரோ, ஆறு மூணு ஏழு, ஆறு மூணு ரெண்டு, ஆறு மூணு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் வர சான்சஸ் இருக்கும். ஆறு மூணு வந்துச்சுன்னா ஏழு அஞ்சு ஏழு அஞ்சுங்கிறது சார்ட்டில் இல்லை. ஸோ வந்துச்சு அப்படின்னா ஆறு மூணு வர சான்சஸ் இருக்கலாம். அது இல்லாமல் இப்போ அதை ஏ போர்டில் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா ஒன்றை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர் நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி முப்பத்தி நாலு, நூற்றி முப்பத்தி ரெண்டு, நூற்றி இருபத்தி ஒன்பது, நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி மூணு. அது வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்பர் தான். ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா ஒன்றை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர். இங்கே ஒன்றுங்கிறது இல்லை, ஒன்றுங்கிறது இங்கே இருக்குது. One double six, one six one, one six two, one six zero. அது மாதிரி ஏ போர்டில் ஒன்று அப்படின்னு வந்துச்சுன்னா நான் வந்து இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா ஒன்றை பேஸ் பண்ணி பாருங்கள். நூற்றி அறுபது, நூற்றி அறுபத்தாறு, நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் ஒன்றை பேஸ் பண்ணி வரலாம்.
ஏ போர்டில் ஒன்று வந்துச்சுன்னா, சி போர்டில் நாலு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். சி போர்டில் நாலு வந்துச்சுன்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏழு மூணு நாலு, இங்கே ஒன்று மூணு நாலு. அதனால் ஜீரோ ஜீரோ நாலு, ஜீரோ எட்டு நாலு, ஜீரோ ஏழு நாலு, எட்நூற்றி நாலு அந்த மாதிரி இந்த சார்ட்டில் இருந்து சி போர்டு நாலாக இருந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டு நம்பர்ஸ் சைபர் எட்டு அல்லது எண்பது, எட்டோட பவர் மூணு, சைபர் மூணு அல்லது முப்பது. நான் ஆல்ரெடி சொன்ன நம்பர் ஆறு மூணு அல்லது மூணு ஆறு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏழு மூணு அஞ்சு ரிசல்ட்டு. நான் கொடுத்த நம்பர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு ஏழு கொடுத்துருக்கேன், ஒன்று மூணு நாலு கொடுத்துருக்கேன். ரிசல்ட்டு ஏழு மூணு அஞ்சு. ஸோ ஏழு மூணு அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வருமா இல்லை ஆறு மூணு பேஸ் பண்ணி வருமா அப்படிங்கிறத உங்களோட கெஸிங்கில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வரக்கூடிய இன்னும் பத்து நாள் ரிசல்ட்டு இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதனால் சார்ட் நல்லா பாருங்கள், அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். Okay friends, all the best, thank you.